Hari Om. Namaste Hasti Sailesha Srimanambujalochana Sharanam Tva Prapannosmi Pranatartiharachuta Varadam Viradashritam Srinidhim Karunanidhim Sharanyam Sharanam Yami Pranatartiharam Harim. Ramanujadaya Patram Jnana Vairagyabhushanam Srimad Venkatanatharyam Vande Vedanta Deshikam. Lakshminatha Samarambam Nathayamunamadyamam Asmadacharya Paryantam Vande Guru Paramparam. Yo Nityamachyutapadambujayugmarugma Vyamohadastaditarani Tranaya Mene Asmadguror Bhagavadosya Dayaika Sindhoho Ramanujasya Charanau Sharanam Prapadye. Neeladungastanagiritatee Suptamudbodhya Krishnam Parartyam Svam Shrutisatasiras Siddhamadhyapayanti Svochishtayam Rajanigalidam Yabalat Kritya Bhunkte Goda Tasyai Namaidamidam Bhuya Evastu Bhuyaha. அண்ணாவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பாகவதோத்தமர்களே, அசோகா குழும தொலைக்காட்சி நேயர்களே, எல்லோருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். மாதங்களிலே சிறந்த மாதமாகிய மார்கழி மாதத்தினுடைய பதினான்காம் திருநாள் இன்றைய தினம். வேதம் அனைத்துக்கும் வித்தான திவ்ய பிரபந்தம் Thiruppavai. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான மிகச்சிறந்த இந்த திவ்ய பிரபந்தம் திருப்பாவையினுடைய பதினான்காவது பாசுரத்தினுடைய விளக்க உரையை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம். பாசுரத்தை பார்ப்போம்.
உங்கள் புழக்கடை தோட்டத்துவாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை எழுப்புவான் வாய்பேசும் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொட சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது இன்றைய பதினான்காம் பாசுரம். இந்த பாசுரத்தில் விடியற்காலை நேரமானதை குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை எழுப்புகிறார். உறக்கத்தில் இருப்பவர்களை தட்டி எழுப்புகிறதான அந்த மிகச்சிறந்த பணியை ஆண்டாள் நாச்சியார் செய்கிறார். அன்றைய தினம் துவாபர யுகத்தில் கோபிகைகள் பெற்றதான கிருஷ்ணானந்தத்தை, கிருஷ்ண அனுபவத்தை நம்போன்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக பாவை நோன்பு என்று சொல்லி அந்த பாவை நோன்பு என்கின்றதான விரதத்தின் மூலமாக நமக்கு அருளி செய்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய புழக்கடை பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் ஒரு பெரிய குளத்தை வெட்டி வைத்திருக்கிறீர்கள். அந்த குளத்திலே வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கழுநீர் என்று சொன்னால் தாமரை மலர். சூரியனுடைய பிரகாசம் பட்டு தாமரை மலர் மலர்ந்திருக்கிறது. தாமரை மலர்ந்திருக்கிறது. ஆம்பல் வாய் கூம்பினகான். இரவு நேரம் ஆனதினாலே சூரிய அஸ்தமனம் ஆகிவிட்ட காரணத்தினாலே சூரியனுடைய அஸ்தமனமாகி சூரிய உதயமாகின்ற பொழுது இந்த தாமரை மலரானது மலர்கிறது, அல்லி மலரானது வாய் மூடிக்கொள்ளுகிறது. செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். இந்த எம்பெருமானுடைய திருக்கோயிலிலே திருவாராதனம் பண்ணுவதற்காக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஜீயர் முதலான சுவாமிகள், ஆச்சாரிய சுவாமிகள், அர்ச்சகர் சுவாமிகள் அத்தனை பேரும் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர், நல்ல காசாய வஸ்திரத்தை தரித்து உள்ளமெல்லாம் வெண்மையாயிருக்கக்கூடிய அன்பு பூண்டிருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள், அர்ச்சகர் சுவாமிகள், ஜீயர் சுவாமிகள் முதலானவர்கள் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எம்பெருமாளுடைய திருக்கோயிலை திறப்பதற்காக மங்களகரமான சங்குகளை பேரொளி ஒழுப்பிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள். விடியற்காலை நேரம் ஆகிவிட்டது. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். நேற்றைய தினத்தில் எங்களை வந்து எழுப்புவதாக நீ சொல்லிவிட்டு இப்பொழுது நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, நன்றாக பேச மட்டுமே கற்றுக்கொண்டிருக்கிறாயே. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய், ஆனால் நீ சொன்னபடி செய்யாமல் இருக்கிறாயே, எழுந்திராய், எழுந்திருக்க வேண்டும். பரிபூரணமானவளே, பெண்மையினுடைய குணத்திலே பரிபூரணமாயிருக்கக்கூடிய நங்காய் எழுந்திராய், நானாதாய் நாவுடையாய், நன்றாக பேசக்கூடியவள், பேச்சிலே வல்லவள், ஆகையினாலே நீ நேற்றைக்கு சொன்னபடி இன்றைக்கு நடந்து கொள்ளவில்லை. சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன், அழகான பாஞ்சஜன்யமாகிய சங்கையும் சுதர்சனமாகிய சக்கரத்தையும் ஏந்தக்கூடிய எம்பெருமாள் தன்னுடைய இரண்டு திருக்கரங்களிலே சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன், அழகான திருக்கண்களை உடையவன், தாமரை மலரை ஒத்ததான திருக்கண்களை உடைய பங்கையக்கண்ணன், பங்கஜக்கண்ணன், கமலக்கண்ணன், அந்த எம்பெருமாளுடைய திருநாமங்களை எல்லாம் பாடுவதற்காக நீயும் எழுந்து வர வேண்டும். இந்த பாவை நோன்பிலே நீயும் சேர்ந்து அனுபவிக்க வேண்டும். பங்கஜ கண்ணானை பாடு, அந்த எம்பெருமாளுடைய திருநாமங்களை பாடுவதற்காக நீ எழுந்து வர வேண்டும் என்று சொல்லி உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை, கோபிகையை ஆண்டாள் நாச்சியார் எழுப்புவதாக இந்த பதினான்காவது பாசுரம் அமைந்திருக்கிறது. பகவான் யார், அவனுடைய ஸ்வரூபம் என்ன, அவன் எப்பேற்பட்டவன், அவனுடைய திருமேனி அழகு எப்பேற்பட்டது, சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கஜக்கண்ணான் என்று சொல்லி பகவானுடைய ஸ்வரூபத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில்.
பகவானை அறிந்து கொள்ள வேண்டும், பகவானுடைய திருநாமங்களை பாட வேண்டும். அதுவே நல்ல கதிக்கு வழியாக இருக்கிறது என்பதை இந்த பாசுரத்தின் மூலமாக நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் நமக்கு எடுத்துக்காட்டிய வழியாக இருக்கிறது என்பதை சொல்லி, நாளைய தினமும் இதே நேரத்தில் Thiruppavai யினுடைய பிரபந்த விளக்க உரை அனுபவிப்பதற்காக ஒன்று கூடுவோம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.